நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் smart diamonds, T Nagar, Chennai, Sampath செட்டியாரின் சிவம் திருநீரு, Chokkanathapuram, Rangeyam A R Valliappan V Vijaya குடும்பத்தினர், அலமு மெடிக்கல்ஸ், அலமு டிராவல்ஸ், சென்னை.
வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராரு கருப்பரிங்கே வாராரு. அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீச துள்ளுதப்பா, அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீச துள்ளுதப்பா. வல்ல வெட்டி பட்டுடனே வராரையா ராசா போல வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வாராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. ஆளுயர அறிவாழாம் அதுக்கேத்த கம்பீரமாம், ஆளுயர அறிவாழாம் அதுக்கேத்த கம்பீரமாம். காலிலே முள்ளு செருப்பான் கருப்பனுக்கே தனிச்சிறப்பான். வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வாராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. வீச்சருவா கையில் உண்டு வேகமான குதிரையுண்டு, வீச்சருவா கையில் உண்டு வேகமான.
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி பெரியகருப்பண்ணசாமி திருக்கோவில் ஆலயத்தில் மகா சிவராத்திரி முன் முதல் நாள் கப்பரை திருவிழா, இரண்டாம் நாள் மகா சிவராத்திரி, மூன்றாம் நாள் பெரிய கருப்பண்ணசாமி அழைத்து அருள்வாக்கு அருள்தல், நாலாம் நாள் சாமிக்கு பால் பால் பானை வைத்து பூஜை செய்தல், ஐந்தாம் நாள் வீரபத்திரருக்கு பழங்கள்லாம் வைத்து படைத்து அது பச்சைவாழை என்று சொல்வது, ஆறாம் நாளும் வீரபத்திரருக்கு பண்ணுவது. இது தொண்டு தொட்டு பண்ணி வருவது. நம்ம கோயிலுடைய வரலாறு எட்டாம் நூற்றாண்டில் மாணிக்கவர் காலத்தில் ஆவுடையார்கள் வந்து சிவபெருமான் மதுரை சென்ற வழியில் இந்த ஊர் பெயர் பழைய பெயர் ராசசிங்க மங்கலம். இங்கு வந்து சிவபெருமானே தங்கி சென்று அமர்ந்து பிறகுதான் மதுரை சென்றார் என்பது எங்களுக்கு ஒரு வரலாறு. அவரே குதிரையில் வந்ததாக வரலாறு உண்டு. அதனால் கருப்பர் பக்கத்திலே இங்கே குதிரை உள்ளது. வெளியில் ரெண்டு வாகனங்கள் உள்ளது. இங்கே கருப்பர் பக்கத்திலே குதிரை உள்ளது. இங்கே அமர்ந்து சென்றதால் இங்கு மட்டும்தான் பெரியகருப்பண்ண சாமி அமர்ந்த லோகத்தில் இருக்கும். மற்ற எல்லா இடங்களிலும் கருப்பர் நின்று கொண்டிருப்பார். இங்கே kapparai thuruvizla மிக விசேஷமானது. இது அங்காள பரமேஸ்வரனுடைய அருளால் எடுக்கப்படுகின்றது. தட்சனுக்கு சிவபெருமான் மேலே கோபம் ஏற்பட்டு யாகம் செய்யும்போது சிவபெருமானால் வீரபத்திரை உருவாக்கப்பட்டு சிவபெருமானுடைய மகனாக வீரபத்திரை உருவாக்கப்பட்டு அந்த தட்சனை வதம் பண்ணுவதுதான் இந்த அங் கப்பரை என்று பொருள். அதை வதம் பண்ணுவதுதான் கப்பரை என்று பொருள். அதை இன்று திருவிழாவுக்கு முன்னால் நடத்துவது. இது எங்களுக்கு எங்களுக்கு நான் நான் எத்தனாவது காலம் என்று தெரியவில்லை, பூசாரி என்று தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாஞ்சு இருபது தலைமுறை இருக்கும். குறிப்பாக நகரத்தார்கள் பூ காவிரி பூம்பட்டிலேருந்து வந்தபோது மேட்டுப்பகுதியில் குடியேறும்போது அவர்களுக்கு இந்த கருப்பணசாமி குலதெய்வம், நகரத்தார் பெருமக்களுக்கு கருப்பணசாமி குலதெய்வம். இங்கே அவர்களுக்கு ஒம்பது கோவில் உண்டு, நூற்றி எட்டு குலதெய்வ வழிபாடு கோயில் உண்டு நகரத்தார்களுக்கு. அதில் karuppar kovil ஒன்று, நம்ம ராங்கியம் பெருவேண்டப்பசாமி ஒன்று. ஆனால் இந்த நூற்றி எட்டு கோயிலில் முதல் அதிகமான புள்ளி கொண்ட எங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நகரத்தார் தான் எல்லாம் பண்ணி வச்சாங்க. கும்பாபிஷேகத்தில் எங்கள் கணக்குப்படி எட்டாயிரத்தி ஐநூறு புள்ளி அயன் புள்ளி இங்கே மட்டுமே. அதுக்கு பிறகு எல்லா கோயிலும் இருக்குது. அது இல்லாமல் பிறந்த பிள்ளைகளும் நகரத்தாருடைய பிறந்த பிள்ளைகளும் இங்கே வருவாங்க. இன்றைக்கி நிறைய பிறந்த பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க கோயிலுக்கு இப்போ சாமி கும்பிடுறதுக்கு. அவங்க காலத்துலேருந்து இந்த கோயில் வளர்ச்சி அடையப்பட்டது. முதல் ஒரு கொம்படி ஆலயமாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு நகரத்தார் வந்தவுடன் அது படிப்படியாக வளர்ச்சி ஒவ்வொரு மண்டபமாக கட்டப்பட்டு வளர்ச்சியாகி இன்று நகரத்தார்களால் இது மிக சிறப்பாக பண்ண கொண்டாடப்படுகிறது. இந்த பழ அலங்காரம் எல்லாம் அவருடைய நம்ம நகரத்தார் பெருமக்கள் தான் மிக சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறார். அதிகமான பக்தரும் அவர் தான். இந்த பழ அலங்காரம் எல்லாம் அவருடைய நம்ம நகரத்தார் பெருமக்கள் தான் மிக சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறார். அதிகமான பக்தரும் அவர் தான். மற்ற ஏனைய பக்தரும் வருவார்கள், வழிபடுவது உண்டு.
வீச்சருவா கையில் உண்டு வேகமான குதிரையுண்டு, வீச்சருவா கையில் உண்டு வேகமான குதிரையுண்டு. சுற்றி வரும் வகை அழிக்க சுக்குமான் தடியும் உண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழக்க சிரிப்பும் உண்டு, இடுப்பிலே சலங்கையுண்டு இடி முழக்க சிரிப்பும் உண்டு. வாக்கிலே வலிமையுண்டு வற்றாத கருணையுண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. கையிலே சவுக்கம் உண்டு கனகமணி சலங்கையுண்டு, கையிலே சவுக்கம் உண்டு கனகமணி சலங்கையுண்டு. பக்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் நாமம் உண்டு. வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு, வராரையா வராரு கருப்பரிங்கே வராரு. சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சம்பிராணி வாசம் உண்டு, சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சம்பிராணி வாசம் உண்டு. சம்பங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ. சந்தனம் உண்டு ஜவ்வாதுண்டு சம்பிராணி வாசம் உண்டு, சம்பங்கி ரோஜா முல்லை.
எந்த நாட்டு எல்லையில, எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடா கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா.
கருப்பா
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையழக மாமதுர கள்ளழக,
ஏ மலையா மலை அழகா மாமதுர கள்ளழகா,
மலையா மலையழக மாமதுர கள்ளழக,
மலையா மலை அழகா மாமதுர கள்ளழகா,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்ட,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிரண்டா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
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 நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஐயா நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஐயா நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
நம்ம ஊரு மக்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி கலசம் மின்னுது.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.